பெண் மேலே இருந்து புணரும் நிலை. இஸ்லாமிய ரீதியாக மனைவி கணவனுக்கு மேலே உள்ள உடலுறவு நிலையும் அனுமதிக்கப்பட்டதே. இதற்கு ஆதாரம் இந்த நூலில் பலமுறை மேற்கோளிடப்பட்ட அந்த குரானிய வசனத்தின் பொதுவான நோக்குதான். இதில் கணவன் மல்லாந்து படுத்திருக்க அவர் மேல் மனைவி அமர்ந்திருப்பதும் அல்லது அவர் மீது தன் உடல் முழுவதையும் கொண்டு படுத்திருப்பதும் அடங்கும். சில கணவன்மார்தான் மல்லாந்து படுத்திருக்க மனைவி தன்மேல் ஏறி புணர அனுமதிப்பதையும், சில புது மாப்பிள்ளைமார் முதலிரவு அன்றைக்கு உடலுறவில் ஈடுபடாமலிருப்பதையும் தமது ஆண்மைக்கு இழுக்காக நினைக்கின்றனர். இதெல்லாம் தங்கள் மனோ இச்சை அடிப்படையில் ஏற்படுத்திக் கொண்டதே தவிர மார்க்கம் இவற்றை கூறவில்லை. இறுதியாக, தம்பதியர் ஒரு உடலுறவு சந்திப்பின் போதே பலமுறை கூட தங்கள் நிலைகளை மாற்றிக்கொள்வதில் தவறேதுமில்லை. மேலும் உடலுறவு நிலைகளில் பலதரப்பட்ட வகைகளும் லாவகமான மாறுதல்களும் மார்க்க ஒழுங்குக்கோ பண்பான நடத்தைக்கோ ஒழுக்க நாகரிகத்துக்கோ புறம்பானவை அல்ல. இது போன்ற செயலை நாணக்குறைவின் அடையாளமாக எண்ணுவது தவறு. அல்லாஹ்வே சட்டப்படி திருமணமான தம்பதிகள் தங்கு தடையின்றி பல்வேறு உடலுறவு நிலைகளில் ஈடுபடுவதை அனுமதித்துள்ளான். எனவே இவ்விஷயத்தில் தம்பதியருக்கு குற்ற உணர்வோ சங்கடமோ ஏற்பட வேண்டியதில்லை. மனைவியின் மார்பகங்களை சுவைகலாமா? அவற்றிலிருந்து பால் அருந்தலாமா? மார்பகங்களை சுவைத்தல் போன்ற காரியங்களுக்கு எவ்வித தடையும் இல்லை. பால் இருப்பின் அது குழந்தைக்குரிய உணவு என்பதால் அதை தவிர்த்துக் கொள்ளலாம் என்றுதான் கூற முடியுமே தவிர ஹராம் என்று கூறிவிட முடியாது. பால் குடித்துவிட்டால் உறவு மாறிவிடும், குழந்தை தாய் உறவு என்றாகிவிடும் என்று சிலர் கூறுவர். இது தவறு என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறியலாம். நபி ஸல் அவர்கள் கூறுகிறார்கள், பால்குடி பருவத்தில் இரைப்பையைச் சென்றடையும் விதமான பாலூட்டுதல் தவிர மற்றவை திருமண உறவை ஹராமாக்காது. இது பால்குடி மறக்கடிக்கப்படுவதற்கு முன்பு நிகழ வேண்டும். அறிவிப்பவர் உம்மு சாமா ரலி, நூல் திர்மிதி. மேலும் அல்குரானின் இந்த வசனமும் இதற்கு சான்று. தலாக் சொல்லப்பட்ட மனைவியர் தம் குழந்தைகளுக்கு பூர்த்தியாக பாலூட்ட வேண்டுமென்று தந்தை விரும்பினால் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நிரப்பமான 2 ஆண்டுகள் பாலூட்டுதல் வேண்டும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஷரியத்தின் முறைப்படி உணவும் உடையும் கொடுத்து வருவது குழந்தையுடைய தகப்பன் மீது கடமையாகும். எந்த ஓர் ஆத்மாவும் அதன் சக்திக்கு மேல் எதுவும் செய்ய நிர்பந்திக்கப்பட்ட மாட்டாது. தாயை அவளுடைய குழந்தையின் காரணமாகவோ அல்லது தந்தையை அவன் குழந்தையின் காரணமாகவோ துன்புறுத்தப்பட மாட்டாது. குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால் அதை பரிபாலிப்பது வாரிசுகள் கடமையாகும். இன்னும் தாய் தந்தையர் இருவரும் பரஸ்பரம் இணங்கி ஆலோசித்து பாலூட்டலை நிறுத்த விரும்பினால் அது அவர்கள் இருவர் மீதும் குற்றமாகாது. தவிர ஒரு செவிலித்தாயைக் கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கு பாலூட்ட விரும்பினால் அதில் உங்களுக்கு ஒரு குற்றமுமில்லை. ஆனால் அக்குழந்தையின் தாய்க்கு உங்களிடமிருந்து சேரவேண்டியதை முறைப்படி செலுத்திவிட வேண்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்ப்பவனாக இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்குரான் 2 முதல் 233 வரை. மற்றும் நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி வசியத்துச் செய்து போதித்தோம். அவருடைய தாய் பலஹீனத்தின் மேல் பலஹீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால்குடி மரத்த லி இல் 2 வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோர்க்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கிறது. அல்குரான் 31 முதல் 14 வரை. இந்த இரண்டு வசனங்கள் படி பால்குடி வயது என்பது அதிகபட்சம் 2 வருடங்கள் என்பது விளங்குகிறது. எனவே அந்த வயதுக்கு மேல் உள்ள ஒருவன் தன் மனைவியிடம் பால் குடித்துவிட்டால் மகனாகி விடுவான் என்று சொல்வது தவறு. எனவே கணவன் தனது மனைவியின் மார்பகங்களை சுவைக்கலாம். இதற்கு இஸ்லாத்தில் தடை இல்லை.